நாடு முழுவதும் கனமழை. நாடு முழுவதும் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கையில் தென்கிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் நிலவிய காற்று சுழற்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெறும். இது இன்றைய தினம் இலங்கையின் தென்பகுதியூடாக வடக்கு திசை நோக்கி நகரத் தொடங்கும் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் நெகிழ்ச்சி செயல். குருநாகல் மாவட்டத்தில் அலவ்வ ராகுல மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற காப்போத உயர்தர பரீட்சை நிலையத்திற்கு பரீட்சை எழுத சென்ற மாணவி தற்செயலாக வேறொரு ரயிலில் ஏறியதால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த மாணவியை பரீட்சை நிலையத்திற்கு அனுப்பி வைப்பதற்கு ரயில்வே அதிகாரிகள் விரைந்து செயற்பட்ட நெகிழ்ச்சியான சம்பவம் பதிவாகியுள்ளது. முதல் முறையாக உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் 19 வயது மாணவி அலவ்வ செல்லும் நோக்கத்துடன் மீரிகம ரயில் நிலையத்திலிருந்து ரயிலில் ஏறியுள்ளார். எனினும் சனிக்கிழமை காலை கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறியதால் ரயில் அலவ்வ பகுதி ரயில் நிலையத்தில் நிற்காமல் பயணித்துள்ளது. இதனையடுத்து தவறாக ரயிலில் ஏறியமை குறித்து மாணவி அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதன்போது குறித்த ரயிலில் பயணித்த விரிவுரையாளர் சுரஞ்சித் ரத்னபால மாணவியை சமாதானம் செய்ததுடன் பரீட்சை நிலையத்திற்கு அனுப்புவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார். ரயில் சிக்னலில் நிறுத்தப்படும் போது இறங்கி முச்சக்கர வண்டியில் பரீட்சை நிலையத்திற்கு செல்லுமாறும் அதற்கான நிதியுதவி தருவதாக ரயிலில் பயணித்த பயணிகள் தெரிவித்துள்ளனர். ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிப்பு. கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்நிலையில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படுவதற்கான காரணம் குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுகளுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீடு தொடர்பான விவாதத்தின் போது பிரதமர் இதனை கூறினார். ரில்வின் சில்வாவுக்கு லண்டனில் கிளம்பிய எதிர்ப்பு திட்டமிடப்பட்ட செயல். ரில்வின் சில்வாவுக்கு லண்டனில் தெரிவிக்கப்பட்ட எதிர்ப்பு திட்டமிட்டதாக இருக்கலாம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார். அச்சுறுத்தி எம்மை அடக்கவே முடியாது. அச்சுறுத்தல்கள் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது என்று அக்கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார். டிக்டோக் காதலனால் சிறுமிக்கு நேர்ந்த கதி. களுத்துறை புலத்சிங்கள பிரதேசத்தில் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்படும் டிக்டோக் காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கோபாவக்க பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயது இளைஞன் என போலீசார் தெரிவித்தனர். புலத்சிங்கள அதுர பகுதியைச் சேர்ந்த 14 வயது சிறுமி சமூக ஊடகமான டிக்டோக் மூலம் சந்தேக நபருடன் நட்பை ஏற்படுத்தியதுடன் அது காதல் உறவாக மாறியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஜனவரி மாதம் தெல்லமெல்ல பகுதியில் உள்ள குளியல் தொட்டிக்குள் இருவரும் சென்றுள்ளனர். இதன்போது காதலன் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.